வணக்கம். வேல்மாறலின் 13ஆம் பாடல். பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்துதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். இங்கு அலகை என்றால் பேய்கணமாகும். சிவபெருமானின் கணங்களில் ஒரு வகை பேய்கணங்களாகும். தன்னுடைய தலத்தில் இருக்கும் கணங்களுக்கு மகிழ்ச்சியுடன் உணவு கொடுப்பார் வேலவர் என்று வேல்மாறலின் 8ஆம் பாடலில் பார்த்தோம் அல்லவா? தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும் என்று அந்த கணங்களில் ஒரு பகுதியான பேய்களுக்கு எப்படி உணவு கொடுக்கிறார் என்று இந்த பாடலில் பாடுகிறார் அருணகிரியார். பேய்களின் உணவு என்பது தீய அவுணர்களின் உயிரற்ற உடல்களாகும். அவை நரமாமிசத்தை தான் சாப்பிடும். ஆனால் அது மற்றவர்களுக்கு கொடுமை செய்யும் தீயவர்களின் மாமிசம்தான். அனைத்து உயிர்களின் காவலரான முருகப்பெருமான் பேய்களுக்கும் எப்படி உதவினார்? இதோ நயம்பட இந்த பாடலில் விவரிக்கிறார். அவுணர் என்ற சொல்லில் அ என்னும் எழுத்து தகாது என்ற பொருளை குறிக்கும். அதாவது உயிர்கள் பால் கருணை இல்லாது அவைகளை கொன்று உண்ணும் கூட்டத்தாரே அவுணர் எனப்படுவர். தூய காய்கறி உணவு உண்பவர்களை நாடாமல் உணவில் ஒழுக்கம் கெட்ட அவுணர்களின் உடலை உண்ணவே பேய்கள் விரையும் விழையும். முருகன் அவதரித்த காலம் தர்மம் குறைந்து அதர்மம் நிலை நின்ற காலம் அல்லவா? ஆகவே பேய்களுக்கு அவுணர்களின் உடல்கள் சாப்பாட்டிற்கு கிடைக்கவில்லை. ஆகவே அவை பசி கொண்டு எதுவும் சாப்பிட கிடைக்காமல் அதனால் உடல் மெலிந்து போய் அழுது புலம்பி, ஐயோ எங்கள் பசி தாங்க முடியவில்லையே என சிவசக்தியிடம் முறையிட்டு கொண்டு இருந்தனவாம். ஆகவே அவைகளின் வேண்டுதலுக்கு இணங்க முருகப்பெருமானை தோற்றுவித்து சூர சம்ஹாரத்திற்கு வித்திட்டனர் சிவனாரும் தேவியாரும். சூரசம்ஹாரத்தில் என்ன நடந்தது? கந்தவேளின் வேலால் பல அவுணர்கள் மாண்டு போயினர். ஆஹா, இந்த தருணத்திற்குத்தானே காத்து கொண்டிருந்தோம் என்று மகிழ்ச்சி அடைந்த பேய்கள் அவுணர்களின் இரத்தம் தோய்ந்த கொழுப்போடு சேர்ந்த மாமிசத்தை விரும்பி உண்டதாம். முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்ற வள்ளுவ வாக்கின்படி பல அப்பாவி உயிர்களை கொன்று குவித்த அரக்கர்கள் வேலினால் கொல்லப்பட்டு பேய்களுக்கு இரையாயினர். அவுணர் செய்த வினையின் வெம்மை தேவியின் கணங்களின் ஒரு பகுதியான பேய்களின் வயிற்றில் பெரும் பசியாய் நுழைந்து எரி வீச பசி தாங்காமல் அந்த பேய்கள் கத்துவதைக் கண்ட வேற்படை அவைகளின் குறை அகலவும் ஈட்டின வினைகள் அழியவும் உபகாரம் செய்தமையால் அருள் நேரும் வேலே என்று இந்த பாடலில் பாடுகிறார்.
ஞானாசக்தியான வேலின் மரக்கருணையை காட்டுவதை பற்றியே இந்த அடிகள் குறிப்பிடுகின்றன. இதே கருத்தினை கொண்டு கந்தர் அலங்காரத்திலும் அருணகிரியார் இப்படி ஒரு பாடல் பாடுவார். அவுணர் உரத்துதிர குளத்தில் குதித்து குளித்து கழித்து குடித்து வெற்றி களத்தில் செருக்கி கழுதாட வேல் தொட்ட காவலனே என்று பாடுவார். இங்கே கழுது என்பது பேய்களை குறிக்கும் சொல்லாகும். இப்படி பேய்களுக்கு கூட அருளும் முருகவேள் நமக்கு அருள மாட்டாரா என்ன? ஆகவே அவரை இடைவிடாது வணங்குவோம், அவரது அருளினை பெறுவோம். பசித்து பசி கொண்டு அலகை பேய்கள், முசித்து மெலிந்து போய், அழுது அழுது புலம்பி, முறைப்படுதல் ஒழித்து எங்களுக்கு பசி தாங்க முடியவில்லையே, ஏதாவது உணவு கொடுங்களேன் என்று முறையிடுதலை அறவே நீக்கி, அவுணர் அசுரர்களின் உரத்துதிரம் உடலின் இரத்தம் தோய்ந்த நிண தசைகள் கொழுப்போடு சேர்ந்த மாமிசத்தை புசிக்க அப்பேய்கள் உணவாக உண்ண அருள் நேரும் மரக்கருணையினால் அருளினை வழங்குவது குகனின் வேலே. பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்துதிர நிணதசைகள் புசிக்க அருள் நேரும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்ததாக 14ஆம் பாடல். திரைக்கடலை உடைத்து நிறை புனர் கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். வேல் செய்யும் விளையாட்டாக தனது கற்பனையினை பதிவு செய்கிறார் அருணகிரி முனிவர். கடலில் ஓயாமல் வீசுவது அலை. ஆகவே கடலை திரைக்கடல் என்பர். திரை என்றால் அலை என்று இங்கு பொருள் கொள்ள வேண்டும். ஆழ்ந்த அகன்ற நுண்ணியதாய் இருக்கும் வேல் அலைகளை உடைய ஆழ்ந்த கடலை தாக்கி அதனை முழுவதும் வற்றச் செய்ய எண்ணுகிறது. ஆகவே வேலானது கடலினை தாக்கி அதில் நிறைந்துள்ள நீரை முழுவதும் விரைவில் பருகி கடலினை வற்றச் செய்ய விடுகிறது. ஏன் கடலினை வற்றச் செய்ய வேண்டும்? ஏனென்றால் அதில் அசுரர்களின் இரத்தத்தை கொண்டு நிரப்பி விளையாட வேண்டுமா? கடலினை தாக்கியதால் கடலின் நான்கு புறங்களிலும் எங்கேயாவது உடைப்பு அல்லது விரிசல் ஏற்பட்டிருக்கலாம் அல்லவா? அப்போது அசுரர்களின் இரத்தத்தை கடலில் நிரப்பப் போவதால் ஒரு துளி இரத்தம் கூட கசிந்து விடாமல் இருக்க ஆங்காங்கே ஏற்பட்டிருக்கும் உடைப்புகளை சரி செய்து அடைத்தும் விடுகின்றதாம் வேற்படை. பின்னர் அவுணர்களை கொன்று அவர்களின் இரத்தத்தினை கடலில் நிரப்பிவிட்டு விளையாடுகிறதாம் கந்தவேளின் வேல். வேல் செய்யும் வேலையினை பாருங்கள். சரி, ஏன் இப்படி கடலில் நீருக்கு பதில் உதிரத்தை நிரப்ப வேண்டும்? இதற்கு பதிலாகத்தான் நாம் சென்ற பாடலில் பார்த்தோமே, பசித்திருக்கும் பேய்களுக்கு உணவு அளிக்கவே பானமாக அவை பருகுவதற்கு கருணாகரன் இப்படி ஒரு கடலினை நீரினை வெளியேற்றிவிட்டு அவுணர் உதிரத்தை நிரப்பியுள்ளாராம்.
இந்த அரிய செயல் குகனின் வேற்படைக்கு ஒரு சிறு விளையாட்டு காரியமாக இருக்கிறது என்கிறார் அருணை முனிவர். அட அட அட. திரைக்கடலை அலைகள் வீசும் கடலினை உடைத்து பிளந்து நிறை புனர்கடிது குடித்து சமுத்திரத்தில் நிறைந்துள்ள நீரினை விரைவில் உறிஞ்சி பருகி உடையும் உடைப்பெடுத்து ஓடும் நீரினை உடைப்பை அடைய அடைத்து உடைப்பு முழுவதும் பல வகையிலும் சிதறாதபடி ஆங்காங்கு அணையிட்டது போல அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் வெற்றிடமாயிருந்த கடல் பரப்பில் அவுணர்களின் இரத்தத்தினை நீருக்கு பதிலாக நிரப்பி விளையாடி நிற்பது குகப்பெருமானின் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனர் கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் சரவணபவ.